சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். ஜூலை பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று ராணிப்பேட்டை ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். ஆட்டு சந்தை ரொம்ப ஃபேமஸ்ஸு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா இன்றைய விலை நிலவரம்? ஸோ இந்த செம்மறி ஆடு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அண்ணா வணக்கண்ணா, எவ்வளோக்கு வாங்கினீங்க அந்த ஆடு?
பதிமூணு.
பதிமூணாயிரத்து வாங்கினீங்க. எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
பதினேழு.
பதினேழாயிரம் சொன்னாங்க. இது வளர்ப்புக்காக வாங்கிட்டு போறீங்களா?
இல்லை, கருப்பு.
அறுப்புக்காக வாங்கிட்டு போறீங்க. ஓகே, இது பல்லுண்ணா?
பல்லு எட்டு பல்லு.
ஓகே, எத்தனை கிலோண்ணா வரும்?
நான் ஒரு இருபது கிலோ கிட்ட வரும்.
Okay okay. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வேலூர்.
வேலூர்லேருந்து வரீங்க. ஓகே, நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடச்சதாங்க?
ஆமாம், எதிர்பார்த்தாலும்.
எதிர்பார்த்து வந்த மாதிரி ஓகே தான். ஓகே, நன்றிண்ணா. ஸோ ஒரு சின்ன குட்டி. அண்ணா இது எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா அந்த குட்டி?
ரெண்டு சேர்த்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா.
ரெண்டு குட்டி மூவாயிரத்தி ஐநூறு. அண்ணா இது கடை குட்டியே பொட்டை பொட்டை குட்டி. குட்டி போட்டு எத்தனை நாள் ஆயிருக்கும்? ஒரு வார குட்டி. இந்த குட்டி அந்த குட்டியுமா? ஓகே, ஒரு வாரம் குட்டி. ரெண்டு குட்டியும் சேர்த்து எவ்வளோக்கு வாங்கினீங்க? மூவாயிரத்தி ஐநூறு. எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க? நாலாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க. நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கீங்க. உனி நிறையா இருக்குண்ணா. இது என்ன பண்ணுவீங்க உனி போகிறதுக்கு?
மருந்து மருந்து இருக்குது.
மருந்து இருக்குது. ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
அப்படியே இந்த ஆங்கிள் எடுங்க சார்.
ம்
சொல்லு அறுநூறுபா ரேட்டு, எட்டாயிரம் ரூபாய் தலை.
ஸோ எட்டாயிரம் ரூபாய் ஒரு ஆடு. வியாபாரமே ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு வியாபாரி. ஸோ இந்த ஆடெல்லாம் தலை எட்டாயிரத்துக்கு தராரா, ஆனால் வியாபாரமே ஆகலை, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறோம் அப்படின்றாரு.
ஆடு கொம்பு இருக்குமா சார்?
ம் அங்கே வியாபாரி என்ன காரணம் ஏன்னு தெரியல. இது என்ன ரக ஆடுண்ணா?
ஜமுனாபுரி. ஜமுனாபுரி.
ஜமுனாபுரி. ஓகே, ஏன்னா நீ காரணம் என்னன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வியாபாரம் இல்லை.
வியாபாரம் இல்லை கரெக்டாக. இது ஆடி மாதம்னால வியாபாரம் இல்லை.
ஆடி மாதம் காரணம், ஆடி மாதம் தான், அதனால் வியாபாரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. எட்டாயிரம் ரூபாய் சொல்கிறீங்க ஒரு ஆடு.
ஆ, ஒரு ஆடு எட்டாயிரம் ரூபாய்.
இது எத்தனை கிலோ வரும்ண்ணா?
பன்னெண்டு கிலோ.
பன்னெண்டு கிலோ வருங்க. எட்டாயிரம் ரூபாய் தான் சொல்கிறார் ரேட்டு. ஆனால் அதையும் வாங்கிறதுக்கு ஆள் குறைவாக தான் இருக்கிறாங்க. தேங்க்ஸ்ண்ணா.
நான் அதை வாங்கிட்டு வந்து தான் விற்க போகிறீங்களாண்ணா? வாங்கிட்டு வந்தீங்களா? Okay okay. எவ்வளோ விலை சொல்கிறீங்களா? ஸோ இந்த ஆடு வாங்கியிருக்கிறாரு. எவ்வளோக்கு வாங்கினாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா எவ்வளோக்கு நான் வாங்கினீங்க?
பத்தாயிரங்க.
பத்தாயிரத்துக்கு வாங்கினீங்க. எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க?
அவங்க பதினாலு ஐநூறு சொன்னாங்க.
பதினாலாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க. பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க.
பத்தாயிரம் ரூபாய். பதினஞ்சு கிலோ ஆடு பத்தாயிரம் ரூபாய்.
ஓகே. இது எத்தனை கிலோண்ணா வரும் தோராயமா?
பாஞ்சு கிலோ வரும்.
பதினஞ்சு கிலோ. பதினஞ்சு கிலோ. இந்த கெடா வந்து பதினஞ்சு கிலோ வருமா?
பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரத்துக்கு தான் வாங்கியிருக்கிறாரு. இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி இருக்குன்னா இப்படி தான் இருக்கு. இந்தாங்கண்ணா. ஸோ எத்தனை உருப்படி இருக்குது? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு உருப்படி இருக்குது. அஞ்சாயிரத்தி ஐநூறு ஒரு குட்டி. ஒரு குட்டியோட மதிப்பு அஞ்சாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க. எல்லாம் வளர்ப்பு குட்டி. வளர்ப்பு குட்டி எவ்வளோ சொல்கிற ரேட்டு? எவ்வளோண்ணா சொல்கிறீங்க விலை? அது அஞ்சாயிரத்தி ஐநூறு ஒரு குட்டி.
அஞ்சாயிரத்தி ஐநூறு சொன்னார். ஒன்று
சைஸ் பாருங்க, இதான் சைஸ் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. வளர்ப்பு குட்டி ஐயாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறார் ரேட்டு.
சேனல் தான் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
அப்படியா?
நானும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன்.
சரி. ஸோ இந்த மூணு ஆடு, மூணு செம்மறி ஆடு. ஆனால் இது மூணு செம்மறி ஆடு எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இருபத்தோராயிரம் சொன்னேன்.
இருபத்தி ஓராயிரம் சொல்கிறீங்க. இருபத்தி ஓராயிரம் சொல்கிறாரு. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்கண்ணா?
இருபது ரூபா வந்தால் கொடுப்பேன்.
இருபதாயிரம் வந்தால் கொடுத்துட்றீங்க. இங்கே எவ்வளோ வரையும் கேட்குறாங்க?
பத்தொம்பது வரைக்கும் கேட்டாங்க.
பத்தொம்பது வரைக்கும் கேட்குறாங்க. நீங்கள் வந்து இங்கே இருபது நிற்கிறீங்க.
ஆமாம்.
இருபது உடைக்க மாட்டீங்க. ஓகே. இந்த ஆடு பாருங்கள். இந்த மூணு ஆடு வளர்ப்பாடுண்ணா. ஓகே. பத்தாயிரம் சொல்கிறாங்க. இந்த ஆடுண்ணா பெருசாக இருக்கு ஆடு.
இருபத்தோராயிரம் சொன்னாங்க.
இருபத்தி ஓராயிரம் சொல்கிறாரு ஆடு. சனியாக இருக்கான அது?
ஆ சொன்னாங்க.
சென ஆடு இருபத்தி ஓராயிரம். கொடி ஆடானது
சரி, இது ஆந்திரா கருப்பு.
ஆந்திரா கருப்பாடு சொல்லுவாங்க. நம்ம ஊர் சைடு அதிகமாக இருக்கும் அந்த ஆடு. அண்ணா எத்தனை குட்டி நான் போடுது?
ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி போடும். ரெண்டு குட்டி போட்டால் தரமாக ஆகிட்டா நல்லா வளரும். அந்த கான்செப்ட் தான். இது எத்தனாவது ட்ரிப்பு என்ன குட்டி? எத்தனாவது ஈடு குட்டி போட போகுது?
மூணாவது.
இது மூணாவது ஈடு குட்டி போட போகுதுங்க. இங்கே எவ்வளோ வரையும் கேட்குறாங்கண்ணா?
பதினேழு வரைக்கும் கேட்டாங்க.
பதினேழு வரையும் கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க ஃபைனல் ரேட்டு?
பத்தொம்பது ரூபா ஃபைனலாக சொல்லிட்டோம்.
பத்தொம்போது ரூபா. பத்தொம்பதாயிரம் ஃபைனல் ரேட் சொல்கிறாரு. இங்கே பதினேழு வரைக்கும் கேட்குறாங்களா. மூணாவது ஈடு குட்டி போட போகுது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு ஆடு. ஸோ இது எல்லாமே நல்லா மேய்க்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஊர் சைடு நிறையா இருக்கும் இந்த ஆடு.
சார் அங்கே பாருங்க சார். செம்மறி ஆடு
செம்மறி ஆடு கோட்.
இங்கே பாருங்க, தரமான செம்மறி ஆடு வாங்கி எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. எவ்வளோ விலைக்கு வாங்கினாங்க அப்படின்னு கேட்டு விவரம் தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
இந்த ரெண்டு செம்மறி ஆடு வாங்கியிருக்கீங்க, கெடா எவ்வளோக்கு வாங்கினீங்க?
முப்பத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கண்ணா.
முப்பத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கினீங்களா? எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
நாற்பதாயிரம் சொன்னாங்கண்ணா.
நாற்பதாயிரம் சொன்னாங்க. நாற்பதாயிரம் சொல்லி முப்பத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோண்ணா வரும் தோராயமா?
ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கிலோ வரும்ண்ணா.
ஓகே, நீங்கள் எதுக்காக வாங்கிட்டு போறீங்க இப்போ?
கடைக்கு தான்.
ஓகே ஓகே. இப்போ ஃபைனலாக எவ்வளோக்கு வாங்குனீங்க?
முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழாயிரத்துக்கு வாங்குனீங்க. எவ்வளோ சொன்னாங்க?
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் சொல்லி முப்பத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. அந்த ஆடோட சைஸ் பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
இருக்கு.
ஓகே ஓகே. கொம்பெல்லாம் கூட நல்ல அமைப்பு தான். எந்த எந்த ஊர்லேருந்து வரீங்க? சேர்க்காடு கூட்டுரோடு. ஓகே, சேர்க்காடு கூட்டுரோடுலேருந்து வந்திருக்காங்க. தேங்க்ஸ்ண்ணா, நன்றி. நீ வில நன்றி. ம் ஆ சொல்கிறீங்கண்ணா கேடா?
இருபத்தஞ்சாயிரம்.
அண்ணா இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறீங்க.
இருபத்தஞ்சி.
பல்லுண்ணா?
பல்லு இப்போ தான் போட போ இன்னும் பல்லு போடல.
இன்னும் பல்லு போடல.
ஒரு ஒரு வருஷத்துக்கு குட்டி.
இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஒரு வருஷ குட்டி கெடா, இளம் கெடா, தரமாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. எவ்வளோ விலையும் கேட்குறாங்க இங்கே?
இருபதாயிரம் கொடுக்கல.
இருபதாயிரத்துக்கு கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ லாஸ்ட்டாக ஃபைனல் ரேட் சொல்கிறீங்க?
இருபத்தி ரெண்டு வந்தால் கொடுக்குறேன்.
இருபத்தி ரெண்டு வந்தால் ஃபைனல் பண்ணுறாங்க இந்த கெடா பாருங்க. ஸோ இருபத்தி ரெண்டாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணுறாங்க. கெடா நல்லா அமைப்பாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஓகேண்ணா. நீங்கள் வியாபாரியா விவசாயிண்ணா?
விவசாயி.
விவசாயி. நன்றிண்ணா.
என்ன சேனல்?
இது கலை ஆனந்த் யூடியூப் சேனல்ண்ணா. வாடா, இந்த ஆடு எவ்வளோ விலை சொல்கிறாருன்னு கேட்கலாம். இது எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
எட்டரை சொல்கிறேன்.
எவ்வளோங்க?
எட்டரை.
எட்டாயிரத்தி ஐநூறுரூபா. சனியாக இருக்கா?
இல்லை காலி.
காலி ஆடு. இந்த காலி ஆடு எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாரு. எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா இங்கே?
ஏழரை கேட்குறேன்.
ஏழாயிரத்தி ஐநூறு கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ ஃபைனல் ரேட் சொல்கிறீங்க?
எட்டு வந்தால் குத்துலாங்க.
எட்டாயிரம் ரூபாய் ஃபைனல் பண்ணுறாரு. ஸோ வளர்ப்பு குட்டி இந்த ஆடு பாருங்க,
கொடையாட்டு குடி ரெண்டு
ஜோடி. அண்ணா இது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க ரேட்டு?
ஜோடி ஆறு ரூபாய்.
இது ஜோடி ஆறாயிரம் சொல்கிறாங்க ரேட்டு. இது சைஸு அளவெல்லாம் பாருங்க. அண்ணா இது கடவைப்பட்டிண்ணா?
ரெண்டு போட்டா
ரெண்டு பொட்டாடுங்க, ஆறாயிரம் சொல்கிறாரு விலை. ஃபைனல் எவ்வளோ தருவீங்க ரேட்டு?
அஞ்சு ரூபா கொடுத்துரும்.
அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா ஃபைனல் பண்ணலாம். ஸோ ஃபைனல் ரேட் அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாரு. எவ்வளோ விலையும் கேட்குறாங்க இங்கே?
இங்கே அஞ்சு ரூபாய்க்கு தாங்க வராங்க.
அஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க. அண்ணா ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா வச்சு அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபாயில் நிற்கிறாரு ஃபைனல் ரேட்டு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது எத்தனை மாதம் குட்டினா? ஒரு மூணு மாதம் குட்டி இருக்குமா?
ரெண்டு ரெண்டரை மாதம்.
ஒரு ரெண்டரை மாதம் குட்டி.
ஆனால் இந்த ஆடுனா இது கொஞ்சம் பெருசாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இது கடை கடை ஒன்று போட்டு ஒன்று பதினொன்றரை.
கெடா கெடா ஒன்று பட்ட ஒன்று. இந்த கெடா வந்து வளர்ப்பு கெடா நல்லா இருக்கும். கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் வளர்த்து விற்றோம்னா நல்லா ஹைட்டாக நல்ல ரேட்டாக போகும். எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா இந்த கெடா மட்டும்?
ஆறு ரூபா சொல்கிறேன். ஆறாயிரம்.
ஆறாயிரம் இந்த கெடா மட்டும் சொல்கிறாரு. ஃபைனலாக எவ்வளோ சொல்கிறீங்க லாஸ்ட்டாக?
ஒரு இரநூறுபா கம்மியாக கொடுக்கும்.
இரநூறுபா கம்மி. ஓகே, அஞ்சாயிரத்தி எட்நூறுபா ஃபைனல் ரேட் சொல்கிறாரு. அண்ணா இது பொட்டாடுனா நாலாயிரத்தி ஐநூறுரூபா.
கொட்டாடு நாலாயிரம்.
இது சனிக்கு வர்றதுக்குன்னு எவ்வளோ நாள் ஆகும்?
இது இன்னும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகும்.
இன்னும் ரெண்டு இல்லை மூணு மாதம் சனிக்கு வந்துடும் ஆடு. இந்த ஆடு ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க?
நூறு ரூபாய் தஸ் ரூபாய் போடல. யூடியூபரானா கெத்தா போல்தா போல்ற புடிச்சிருக்கிற. நல்லா ஜாதி ஆடுனா அது பெரிய காது இருக்கும் அதுக்கு.
ஓகே, இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க? இந்த பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறீங்க.
பத்து ரூபாய் தான் சொல்றோம் ஒரு ஆடு.
எத்தனை கிலோ வரும் ஆடு?
ஆமா, கிலோ வரும்னா நீங்களே கணக்கு போடுங்க, இங்க பாருங்க.
ஸோ ஐயாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க. நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். நல்லா தரமாக இருக்குது ஆடு பார்க்குறதுக்கு. ஸோ வளர்ப்பு குட்டி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆனால் ஆமாம் ஆமாம்.
பாருங்க. அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம் தலைவரா.
ஸோ அண்ணா வந்து வியாபாரி, நல்லா பழக்கம். நீங்கள் எதனா ஆடு தரமான ஆடு வாங்கணும், வளர்ப்பு குட்டி வாங்கணும், இல்லை கெடா வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட அண்ணாவை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம பையால் தலைவா. கடை சரக்கு தான், கடை சரக்கு தான்.
கடை சரக்கா? இது கடை சரக்கு கசாப்பு கடைக்கு எடுத்துகிட்டு போகலாம். எவ்வளோ சொல்கிறீங்க இந்த ஆடு?
லாஸ்ட்டாக ஒம்பது ரூபா சொல்லிக்கிறோம்.
ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க ரேட்டு.
ஒ ஒம்பது ரூபா வந்தால் குத்துணும்.
ஒம்பது ரூபாய் வந்தால் ஃபைனல் பண்ணலாம். ஒன்பதாயிரம் ஃபைனல் ரேட்டு.
ஐநூறுரூவா வித்தியாசம் தாங்கண்ணா. ஐநூறுரூவா வித்தியாசம் தான்.
ஐநூறுரூபாய்க்கு ஆனால் ஐநூறுரூபா வித்தியாசம்.
ஐநூறுரூவா வித்தியாசம் தான்.
இந்த ஆடு பாருங்க,
எல்லா இடம் இருக்குதான்.
நல்லா எடை குட்டி தான். இந்த குட்டி மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு தேவையான குட்டி வாங்கணும், ஆடு வாங்கணும், கடா வாங்கணும் அப்படின்னா அண்ணாவை காணிக்கலாம்.
ஒரே ஆ eight three double four six zero seven four seven four.
அண்ணா ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. Eight three double four six zero seven four seven four. Ranipet சந்தைக்கு வரீங்க, நான் பிஃபோராக இந்த அண்ணா கால் பண்ணிட்டு கூட வரலாம். தரமான ஆடு வாங்கி கொடுப்பாரு. வாரம் வாரம் கண்டிப்பாக நாங்கள் சந்தையில் மீட் பண்ணுறோம்.
நம்ம இருபது வருஷங்க.
இருபது வருஷம் அப்படியா?
எங்கள் அப்பா ஒரு நாற்பது வருஷம்.
ஸோ இவங்க வந்து காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக வந்து வியாபாரத்தில் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸு. அண்ணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இதோ நான் ஒன்றே வந்து ரெண்டு வருஷமாக பார்த்துக்கிறேண்ணா. ரெண்டு வருஷமாக உங்களை பார்த்துக்கிறேண்ணா.
ஆமாம், ரெண்டு வருஷமாக பார்த்துட்ருக்கோம்.
ஆனால்
லோகநாதன் லோகநாதன் அண்ணாக்கு வியாபாரி, தரமான ஆடு வாங்கினா அண்ணா கான்டாக்ட் பண்ணி வந்துருக்கலாம். நன்றிண்ணா, பார்க்கலாண்ணா.
எங்கே பார்க்க முடியல ஒன்று.
நான் வரேன், நீ பிஸியாகவே இருக்கிறீங்க.
அதை போனார் சண்டை.
போன வாரம் சண்டை போட்டுருக்கிறீங்க அங்கே.
அப்படி இல்லை, நான் நன்றேன்.
இல்லை கரெக்டு தானே
ஐநூறுரூபா கொடுத்தேன். நீ ஆடு இல்லைன்னு சொல்லலாம் எனக்கு. நான் எனக்கே கேட்க வைக்கிறேன்.
சொல்லிருக்கேன்.
நான் முட்டாள். அப்போ நான் கேட்கலாம் முட்டை. அவன் அழுதுட்டான் அவன்.
இதெல்லாம் கை கொஞ்சம்.
இந்த ஊருக்காரங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறாங்கன்னு சொன்னா அது வீடியோ கேமரா கொண்டு போய் நின்று.
வணக்கம்.
அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா வாங்க. அங்க அந்த அங்கிள்கிட்ட போய் தேங்காய் வரும் கேட்கலாம்.
ம்
முன்னாடி அருமையான வேலைக்கு பார்க்கலாம்.
ஃபைனல் ரேட்டு. ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா நீங்கள் வியாபாரி விவசாயிண்ணா?
வியாபாரி தான்.
வியாபாரி தான் அண்ணா. பேருண்ணா?
தனுஷ்கோடி.
தனுஷ்கோடி அண்ணா பேர். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஆரணி.
ஆரணி. ஆரணி சேத்துப்பேட்டிலேருந்து நிறைய பேர் வராங்கண்ணா.
ஆரணி பக்கத்தில், ஆரணிலேருந்து போனல போடு.
ஓகே ஓகே, நன்றிண்ணா.
அது யாரு நியூஸ்னா?
வணக்கம். அண்ணா வந்து ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோமா?
ஓகே, இன்னைக்கு எப்படிண்ணா இருக்குது விலை வியாபாரம்லாம்?
நல்லா இருக்குது. நல்ல நார்மலான விலை நான் விற்றுட்டேன். ஒரு ஆறு ஆடு தான் விற்றுட்டேன்.
அப்படிங்களா?
நல்ல விலை.
அப்படிங்களா?
இப்போ ஒரு குட்டி ஆடு மட்டும் இருக்குது சேல்ஸுக்கு.
ஓகே, அப்படிங்களா? அந்த குட்டி பார்க்கலாமா?
இங்க வாங்க.
ஓ, நேற்று குட்டி போட்டிருக்குது இந்த தாயாடு ஒரு குட்டி. ஆ ஆ நேற்று தான் போட்டிருக்கு குட்டி. இந்த ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி,
நான் ரெண்டு கடா பட்டினா?
ஆண் ஒரு ஆண் ஒரு பெண்ணு.
ஆ ஸோ ரெண்டு குட்டி, ஒரு ஆண் குட்டி ஒரு பெண் குட்டி, ஒரு தாயாடு. நேற்று தான் குட்டி போட்டிருக்கு. எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
ஏழு ஐநூறு தானே குறைஞ்ச ஒரு மூணாவது நாலாவது ஈத்து.
ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. இது எத்தனாவது ஈத்து குட்டினா?
இன்னும் மூணு நாலு ஈத்துக்கு ஆடு.
மூணாவது ஈத்து குட்டி இருக்கும். இன்னும் மூணு டைம் குட்டி போடுற அளவுக்கு இது ஸ்டெமினா இருக்குது. ஸோ எவ்வளோ விலை ஃபைனல் ரேட் சொல்கிறீங்க?
ஃபைனல் ஏழு ஐநூறு சொல்லி ஏழாயிரம் வந்தால் கொடுத்து, ஏழாயிரம் வந்தால் கொடுத்து.
ஃபைனல் ரேட்டு ஏழாயிரம் வந்து தரீங்க. எவ்வளோ வரையும் கேட்குறாங்கண்ணா இங்கே?
அது ஆறு ஐநூறு.